Mokshagna Teja, அந்த பேரே நமக்கு வாயில் வரல பாருங்க, வேறு யாரும் இல்லை, பாலகிருஷ்ணாவுடைய மகன் நந்தமுரி பாலகிருஷ்ணாவுடைய மகன் வந்து தெலுங்கில் அறிமுகமாகறாரு. அந்த தெலுங்கு இண்டஸ்ட்ரி அப்படி கொண்டாடிக்கிட்டு இருக்கு. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா என்னங்க, நெப்போட்டிசத்துடைய உச்சமாக இருக்கிற தெலுங்கு சினிமாவில் அடுத்தடுத்து வாரிசுகளை இறக்கிட்டே இருக்கிறீங்க, என்ன பண்ணுறது அப்படின்னா ஒன்றுமே பண்ண முடியாது. தமிழ்லேயும் அதுதான் கொஞ்சம் கொஞ்சமாக நகர்ந்துகிட்டு இருக்கு. இது எல்லாம் மீறி தமிழில் எங்கேயோ ஒரு இடத்துல, எங்கேயோ ஒரு கிராமத்துலேயோ ஒரு தள்ளி இருக்கிற ஒரு இடத்துல இருந்தோ சிவகார்த்திகேயன் மாதிரி, விஜய் சேதுபதி மாதிரி, சூரி மாதிரியான ஒரு விதைகள் இங்கே விருட்சமாயிரத்தை தடுக்க முடியாது யாராலையும். ஓகே, ஆனால் தெலுங்கு இண்டஸ்ட்ரியில் ஒரு பெரிய நெப்போட்டிசம் உருவாகிட்டே இருக்குது. அதில் குறிப்பாக வந்து பாலகிருஷ்ணாவுடைய மகன், இந்த என்னதான் நெப்போட்டிசம் இருந்தாலும் வந்து வெற்றி அப்படின்ட்டு ஒன்று இருக்கு இல்லைங்களா, அது மக்களாக பார்த்து கொடுக்கறது தான், அதில் மாற்றுக்கிறதே இல்லை. பானின் சில்வர் ஸ்பூன் கோல்டன் ஸ்பூனாக கூட இருக்கலாம். ஓகே, இட்டு மக்கள் ஏற்றுக்கிறது இதெல்லாம் கண்டிப்பான ஒரு விஷயம். இதில் என்னென்னா, இந்த நந்தமுரி பாலகிருஷ்ணா அவருடைய மகன் மோக்ஷக்னா தேஜா ரைட்டு, அது வந்து prasanth varma. யாருன்னா அந்த prasanth varma அனுமன் ஒரு படம் வந்தது, அந்த படத்தோடைய டைரக்டர். அந்த படம் சக்க போடு போட்டுதுங்க. தமிழ்லேயே அந்த படம் பெரிய ஹிட்டு, இது டப்பிங் வெர்ஷன் தான். அது வந்து சாதாரண கதை தான், அது பிரமாதமாக எடுத்திருப்பார். இது நம்ம லோகேஷ் கனகராஜ் எப்படி ஒரு எல்சிஓ, இவருக்கும் அது மாதிரியான ஒரு எல்சியூ மாதிரியான விஷயங்கள்லாம் தொடர்ந்துக்கிட்டு இருக்குது. இந்த படத்தில் குறிப்பாக ஒரு ஒரு படத்தில் ஹிட்டடித்த இந்த டைரக்டர் கையில் தன் மகனை வந்து பாலகிருஷ்ணா ஒப்படைச்சிருக்காருன்னா அந்த கண்டென்ட் எவ்வளோ பெரிய கண்டென்ட்டாக இருக்கும், அந்த இயக்குனர் மேலே எவ்வளோ பெரிய நம்பிக்கை இருக்குன்னு. இப்போ என்னென்னா பொதுவாக சொல்லுவாங்க இல்லைங்களா, தாயை போல் பிள்ளைன்னுவாங்க, வந்து அப்பாவை போல் மகன்னு வந்து சொல்கிறது உண்டு. இந்த நேரத்தில் இந்த தேஜா பாலகிருஷ்ணா மகனுக்கு வந்து சொல்லிக்கிற ஒரு விஷயம் என்னென்னா, உங்கள் நயனா மாதிரி ஆயிடாதீங்க அப்படின்ற ஒரு விஷயம் தான். ஏன்னா பாலகிருஷ்ண பாலையா எது பண்ணாலும் சம்பவம் அப்படின்றது வந்து மாற்று கருத்தே இல்லை. அதையும் தாண்டி அவர் என்ன தான் தெரிஞ்சு பண்ணுறாரா தெரியாமல் பண்ணுறாரா தாண்டியும் பொழுது ஒரு சின்ன திமிர்தனம் ஒன்று இருக்கு இல்லைங்களா, அது அவர்கிட்ட வந்து லைட்டாக லைட்டாக இல்லை கொஞ்சம் கடுமையாகவே இருக்குது வந்து. அது காரணம் என்னென்னா, என்டிஆர் ஃபேமிலின்னு ஒன்று, அந்த என்டிஆர் ஃபேமிலி இருக்கு இல்லையா, அதுதான் என்டிஆரோட சுருக்கமான ஒரு வரலாறு என்ன அப்படின்னா, ஒரு சின்னதாக நாகிரெட்டியார் ஒரு ஸ்டுடியோ ஆரம்பிக்கிறாரு, ஒரு ப்ரொடக்ஷன் நிறுவனம் ஆரம்பிக்கிறாரு. அந்த நாகிரெட்டியாருடைய அந்த ஸ்டுடியோவுக்குள், அந்த ப்ரொடக்ஷன் நிறுவனத்துக்குள் ஒரு சாதாரண குமஸ்தாவாக இருக்கிற என்டி ராமாராவ் ஒரு நடிகனாக அவர் தான் அறிமுகப்படுத்துகிறார். அந்த நடிகன் தான் பிற்காலத்தில் ஆந்திராவே ஆட்சி செய்யக்கூடிய மிகப்பெரிய முதல்வராக மாறினது. அசைக்க முடியாத ஒரு நம்பிக்கை நமக்கு. எப்படி வந்து எம்ஜிஆர் அங்கே வந்து என்டிஆர் அப்படின்ற அளவுக்கு ஆச்சு. அந்த என்டிஆரில் கிட்டத்தட்ட எட்டு பிள்ளைகள். அந்த எட்டு பிள்ளைகளில் ரெண்டு பேர் வந்து நடிகர். ஒருத்தர் நமக்கு தெரியும் பாலகிருஷ்ணா, இன்னொருத்தர் வந்து ஹரிகிருஷ்ணா. ஹரிகிருஷ்ணா தான் வந்து மூத்த மகன். மீதி ஒரு பிள்ளை வந்து ஒருத்தர் ஒளிப்பதிவாளராக இருந்தார், ஒருத்தர் வந்து தயாரிப்பாளராக இருந்தார். இதெல்லாம் மீறி ஹரிகிருஷ்ணா கூட ஒரு கட்டத்தில் அப்படியே படங்கள் ரொம்ப வயசான பிறகு ஸ்ரீதேவி கூடலாம் வந்து டான்ஸ் ஆடிக்கலாம் இருந்தார். அப்புறமா அவர் காணாமல் போயிட்டார். அவருடைய மகன் தான் ஜூனியர் என்டிஆர். இப்போ பாலையா இந்த வயசுல ஒரு சம்பவம் பண்ணிக்கிட்டு இருக்கார் அப்படின்னும் பொழுது இந்த இடத்துல நிறைய பேர் சொல்கிற விஷயம் என்னென்னா, எப்பா யார் பாலையா பையனுக்கு வந்து நீ உங்கள் நைனா மாதிரி ஆகிடாத, அவரை மாதிரி ட்ரிகர் பண்ணாத, அவர் மாதிரி காமெடி பண்ணாத, அவர் மாதிரி கொஞ்சம் உச்சத்துக்கு போய் ஒரு திமிர்தனத்தை காட்டாதே அப்படின்னு சொல்கிறது தான் இந்த விஷயம். அதுக்கு பல சம்பவங்கள் சொல்லலாம், நிறைய பேருக்கே தெரிஞ்சிருக்கும் சம்பவங்கள் என்னன்ட்டு வந்து நிறைய அதை சொல்லிக்கிட்டே போகலாம். அதுலேயும் குறிப்பாக வந்து லயன் ஒரு படம் நடிச்சிருந்தார் பாலகிருஷ்ணா. அது லயனில் நடிச்சிருந்தப்போ அது சில சில பேர்கிட்ட நம்ம ஒம்பு வச்சுக்கணும், சில பேர்கிட்ட ஒம்பு வச்சுக்கூடாதுன்னு ஆர்டிஸ்ட்டுக்கு தெரியும். ஆனால் பாலகிருஷ்ணன் எல்லாருக்கிட்டையும் ஒம்பு வச்சுப்பார் பொழுது. அப்போ நடித்த அந்த கதாநாயகி என்ன பண்ணுறது, அவங்க அந்த படத்தெல்லாம் முடிச்சுட்டு வந்து ஒரு இன்டர்வியூ ஒன்று கொடுத்துருந்தாங்க. என்னென்னா, நான் பாலகிருஷ்ணாவுடைய படத்துக்கு முதல் நாள் செட்டுக்கு போனேன். செட்டுக்கு போனோடனே அவர் வந்தவுடனே ஜே ஜே ஜேன்னு எல்லா கூட்டமும் வந்துட்டாங்க. கூட்டமாக வந்தோடனே ஒவ்வொருத்தராக கூப்பிட்டு அவரே என் காலில் வந்து ஆசீர்வாதம் வாங்கிக்கோங்க அப்படின்னு ஒன்று எனக்கு பக்குன்னு ஆகி போச்சு. என்னென்னா லைட் மேன்லாம் தொடங்கி அதில் வந்து ஜூனியர் ஆர்டிஸ்ட்லேருந்து அப்புறம் கேரக்டர் ரோல் நடிக்கிறவங்க கொஞ்சம் அவரோட வயசானவங்க, அப்போ செட்டில் யாரும் இல்லைன்னு நினைக்கிறேன், எல்லாரும் பொத்து பொத்து பொத்துன்னு காலில் விழுறாங்க. வந்து இவர் பார்த்தீங்கன்னா ஊ ஊ ஊன்னு இது பண்ணிகிட்டு இருக்காரு. நான் தீர்க்கமாக அந்த வேலையெல்லாம் நம்மக்கிட்ட வேணாம் அப்படின்ட்டு நான் எஸ்கேப் ஆக ஆரம்பித்தேன். நான் வந்து காலில் விடணும்னு கிடையாது, நான் வந்து அதை அவாய்ட் பண்ணிவிட்டு படம் அந்த ஒவ்வொரு நாளும் நான் நடிச்சுக்கிட்டே இருந்தேன். ஒவ்வொரு நாளும் இது நடந்துக்கிட்டே இருந்தது. எனக்கு ஒரு பெரிய ஆச்சரியமாகவும் எரிச்சலாகவும் இருந்தது ஒரு கட்டத்துக்கு அப்புறம். ஏன்னா நாமளே விருப்பப்பட்டு போய் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குறது வேறு, வந்து நீ காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கி தான் ஆகணும்னு சொல்கிறது வேறு. அந்த மனநிலையும் எனக்கு ரொம்ப பிடிக்கவே இல்லை. ஒரு வழியாக அந்த படத்துக்குள்ளே கம்மிட் ஆகிட்டோம், நடிச்சுட்டு வெளியே வந்துட போகிறோன்னு கடைசி நாளுக்கு முந்தின நாள் ஷூட்டிங்கில் இருக்கப்போ அவருடைய பாலகிருஷ்ணாவுடைய உதவியாளர் ஒருத்தர் வந்து என்கிட்ட இன்றைக்கி நைட்டு ஹோட்டல் ரூமுக்கு உங்களை வர சொல்கிறாரு அண்ணையா போங்கன்னு. எனக்கு சொல்லு நேரி போச்சு. நாளைக்கு எனக்கு முடிய போகுது, இன்றைக்கி வந்து அவர்கிட்ட எனக்கு என்ன டிஸ்கஷன் இருக்குது, நான் வந்து டைரக்டர் டைரக்டர் அது என்ன சொல்கிறாரோ அதை நடிக்க போகிறேன். செட்டில் நடித்து முடித்த உடனே நான் என் ஹோட்டலுக்கு என் ரூமுக்கு நான் போக போகிறேன், அவர் ரூமுக்கு நான் வர வேண்டிய வேலை என்ன, அதெல்லாம் முடியாது போங்கன்னு போல்டாக சொன்னேன். இவ்வளோ நாள் எடுத்து அந்த காட்சியை அவங்க கட் பண்ணால் கூட எனக்கு பரவாயில்ல, இந்த விஷயத்தில் நான் வந்து தெளிவாக இருக்கிறேன், என் விருப்பம் தான் எனக்கு ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் அப்படின்னு புரிஞ்சு தள்ளினாங்க. அவங்க வேறு யாரும் இல்லை, கபாலி படத்தில் நடித்தா ராதிகா ஆப்தே. ஏன்னா இது சொல்கிறதுக்கே பெரிய தைரியம் வேணும். அதுக்கப்புறம் ராதிகா ஆப்தே தெலுங்குல நடித்தாங்களா இல்லையான்னு தெரியல. அப்புறம் அவங்களே சொன்ன நினச்சாங்களாம் அந்த படத்தில் நம்முடைய போர்ஷன்லாம் வந்து சுருக்கிட போகிறாங்க நடித்ததெல்லாம், இல்லைனா வெட்டி தூரம் எரிஞ்சிட போகிறாங்க, இல்லைனா வேற ஒரு ஆர்டிஸ்ட்டை வச்சு எடுக்க போகிறாங்க. ஏன்னா இவர் வந்து மீட் பண்ணுன்னு சொல்லி மீட் பண்ணாமல் போனதுனால எரிச்சலாகி இந்த ஹீரோ பண்ணிருப்பாங்க. அந்த செட்டுக்குள்ளே அந்த ஹீரோ வந்து கடவுளாக தான் எல்லாரும் பார்க்குறாங்க, அவர் என்ன நினச்சா என்ன வேணாலும் பண்ணலாம் அப்படின்னு. ஆனால் அந்த படம் வந்தப்போ முழுமையாக அந்த காட்சியெல்லாம் பயன்படுத்தியிருந்தாங்கன்னு சொல்லியிருந்தாங்க. இல்லை, இதெல்லாம் விட ஒரு பெரிய ஹைலைட்டு பாலகிருஷ்ணா பற்றி சொல்லணும்னா, ஏஆர் ரஹ்மான் ஆஸ்கார் வாங்கிட்டு வந்தார். ஆஸ்கார் வாங்கிட்டு வந்து அது உலகமே கொண்டாடுது. இந்திய சினிமாவே வந்து தலை நிமிர்ந்து வந்து அப்படி வந்து அப்படி வந்து போற்றிக்கிட்டே இருக்குது வந்து ஒவ்வொரு பக்கமும். ஏன்னா ஒன்றுக்கு ரெண்டு ஆஸ்கார் வந்து அப்படி பிடிச்ச நீங்கள் இந்த இடத்துல வந்து தமிழ் தெலுங்குன்னு இதெல்லாம் தாண்டி ஒரு இந்தியன்ற இடத்துல அவ்வளோ பெருமை கொண்டு இருந்த நேரத்தில் பாலகிருஷ்ணா கிட்ட கேட்குறாங்க வந்து, ரகுமானையே ஆஸ்கார் வாங்கியிருக்கா, அதை பற்றி என்னென்னா யார் ரகுமானு, என்ன ஆஸ்காரு அப்படின்னு எரிச்சலாக அந்த கேள்வி வந்து பயங்கர கடுப்பாகி போச்சு. இது வேணும்னே சொன்ன ஒரு பதில் தான். அதுக்கு இன்னொரு விளக்கமாக சொல்கிறாரு, எங்கள் என்டிஆர் குடும்பம் வாங்காத அவார்டே கிடையாது, அதெல்லாம் மீறி நாங்கள் பண்ண இந்த மக்களுக்கு பண்ண சேவை இந்த அவார்டுகள்லாம் வந்து கால் தூசு அப்படின்னு சம்மந்தம் சம்மந்தம் இல்லாத பேசுனது வந்து சோஷியல் மீடியாவில் போட்டு ட்ரோல் பண்ண ஆரம்பித்தாங்க வந்து எல்லாருமே. தமிழ் மக்கள்னு கிடையாது வந்து கிட்டத்தட்ட நார்த்தெல்லாம் போட்டு இவரை வருவருன்னு வருத்தாங்க வந்து. ஏங்க அவ்வளோ பெரிய பெருமையான விஷயம், இந்திய சினிமா ஆஸ்காருக்கு நெருங்க முடியாது, ஆஸ்கார் பக்கத்துலேயே போக முடியாதுன்னு கேலி பண்ணிகிட்டு இருந்த சமயத்தில் ஒரு தமிழன் ரெண்டு ஆஸ்கரை வாங்கிட்டு அப்படி நின்று போஸ்ட் கொடுக்குறது எவ்வளோ பெரிய பெருமை அது. ஆனால் யார் அவர் ரகுமானு, ஆஸ்கார்னா பெரிய இதுவானா, எங்கள் குடும்பத்தில் வாங்காத அவார்டா, நாங்கள் பண்ணாத நன்மையா அப்படின்னு சொல்கிறது என்னென்னா இது வந்து திமிரோட உச்சக்கட்டம் அப்படின்லாம் சொல்லி பயங்கரமாக போட்டிருந்தா அதை பற்றிலாம் கவலையே படலை. அதுக்கு காரணம் என்னென்னா, திரும்பவும் சொல்கிறது என்னென்னா, இவர் வந்து ஒரு தன்னை வந்து த தன் மீது அட்டென்ஷன் நம்மளை வந்து கவனிக்கணும் அப்படின்ட்டுலாம் தாண்டி ஒரு சின்னதான ஒரு கர்வம் ஒன்று இருக்கு இல்லையா, அந்த கர்வத்தை தொடர்ச்சியாக பயன்படுத்திட்டு வர்றார் பாலகிருஷ்ணன். அந்த கர்வம் மட்டும் இல்லாமல் இருந்திருந்தால் இவர் இன்னும் பெரிய உச்சத்துக்கு போயிருப்பாரோ அப்படின்ற அளவு, அவங்க அப்பா என்டிஆர் லெவலுக்கு போயிருப்பாரோ அப்படின்ற ஒரு ஒரு சின்ன நமக்கு ஆதங்கமும் இருக்குது. இன்னொரு விஷயம், இந்த குண்டூர்காரன்னு ஒரு படம் வந்தது. அதில் ஸ்ரீலீலான்னு ஒரு ஒரு நடிகை தமிழில் கூட படம் பண்ணுறாங்க. மகேஷ் பாபு கூட ஒரு டான்ஸ் ஒன்று ஆடிருப்பாங்க. அந்த டான்ஸ் பெரிய வைரல். அந்த படம் சரியாக போகலை கண்டி. அவங்க வந்து பகவந்த் கேசரி அப்படின்ற ஒரு படத்தில் பாலையாவுக்கு வந்து மகளாக நடிச்சிருப்பாங்க. மகளாக நடித்து அப்புறம் நடித்து முடிச்சுட்டு அந்த பொண்ணே வந்து மிரண்டு போய் ஒரு கர்ப்பம் எப்படா இவர்கிட்டருந்து அந்த படத்தை முடிச்சுட்டு வெளியே வர போகிறோன்ற அளவுக்கு வந்து ஒன்றும் இல்லை, சும்மா அந்த சின்ன சின்ன சேட்டிகள் அமக்கலங்கள்லாம் தெரியும் இல்லைங்களா, அதெல்லாம் முடித்து அந்த படத்தோடைய வெற்றி விழாவில் பேச ஆரம்பித்தார். ஸ்ரீலீலா கெட்ரான்னு சொல்லி என்னை செட்டுக்குள்ளே, எனக்கு வந்து இது நடித்தது வந்து பொண்ணாக தான் நடிச்சது, ஆனால் செட்டில் என்னை மாமா மாமான்னு கூப்பிட்டுது. அடுத்த படத்தில் இது இந்த பொண்ணு எனக்கு வந்து ஹீரோயின், இது நான் சொல்கிறேன் கண்டிப்பாக சொல்கிறேன்னு அது முகத்தில் சிரிப்பும் கலந்த ஒரு பயம் வந்து நம்ம பார்க்க முடிஞ்சது. பயம் இதெல்லாம் பார்த்திங்கன்னா வேணும்னே பண்ணுற வேலை தான் வந்து. ஒரு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு நான் நான் தான் ஏன் பெரியவன் அப்படின்ற ஒரு சொல்ல. நீங்கள் அப்புறமா நம்ம பிக் பாஸில் விசித்ரா சொன்னதெல்லாம் பெரிய வைரல் ஆச்சு வந்து. அது திட்டமிட்டுலாம் அவங்க சொல்லவே இல்லை, இதுக்கும் பேரை கூட பயன்படுத்தலை. என்னுடைய முதல் தெலுங்கு படம், அந்த தெலுங்கு பட ஷூட்டிங்கில் நான் வந்து சொன்ன அந்த ஹோட்டலுக்கு அந்த ரூமுக்கு வராத நாள் மறுநாள் என்னை செட்டில் அந்த ஷூட்டிங் ஸ்பாட்டில் வைத்து அந்த ஹீரோ கன்னத்தில் பலார் என்று வேணும்னே அறைந்தார். அவ்வளோ ஜூனியர் ஆர்டிஸ்ட் முன்னாடியும் நான் சம்மந்தமாக எடுத்து போய் போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்தேன். போலீஸ் கம்ப்ளைண்ட் வாங்கிட்டு அதை அப்படியே தூக்கி போட்டாங்க. மறுநாள் ஒரு பேப்பரிலோட நியூஸாக வரல. அப்போ அந்த அந்த நடிகருக்கு எவ்வளோ பெரிய செல்வாக்குன்னு எனக்கு தெரிஞ்சு போச்சு. அடுத்தடுத்த நாள் வெவ்வேறு அறைகளில் நான் மாறி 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 தங்கிட்டு, ஏன்னா ரூம் கதவு தட்டிக்கிட்டே இருக்கிறாங்க, மாறி மாறி தங்கிட்டு ஒரு வழியாக அந்த ஹோட்டல் மேனேஜர் என்னை காப்பாற்றி ஊருக்கு அமிச்சார் அப்படின்னு சொல்கிறது தான். இப்போ என்ன சொல்ல வரோம்னா, ஓகே, நீங்கள் இவ்வளோ காலம் அவர் வந்து இப்போ வந்து அரசியலுக்குள்ளே வந்துட்டார், தொடர்ச்சியாக அரசியலுக்குள்ளே இருக்கார். இதையெல்லாம் தாண்டி அவருடைய மகனை அறிமுகப்படுத்துகிறார் தேஜா. உண்மையிலே வரட்டும். தன் அப்பா பார்க்குறாரு இல்லைங்களா, இந்த மாதிரி சம்பவங்கள் எல்லா பிள்ளைக்கும் விருப்பம் இருக்குன்னு தெரியாது, விரும்புவாங்கன்னு தெரியாது, இல்லை விருப்பம் இல்லாமல் கூட போகலாம். இவர் பண்ணதை நம்ம பண்ணக்கூடாது அப்படின்ற ஒரு விஷயம் அவர் கண்டிப்பாக இருக்கும். அந்த ஒரு விஷயத்தை தேஜா மனசில் வச்சுக்கிட்டு எந்த சூழ்நிலையும் தன்னுடைய அப்பா பாலையா மாதிரி எந்த இடத்துலையும் வந்துடக்கூடாதுன்னு ஒரு தீர்க்கமான முடிவோடு இருப்பார்னு நினைக்கிறேன். அப்படி இருந்துட்டார்னா ஆந்திர சினிமாவில் நெப்போட்டிசம் தாண்டி அவர் தாங்க பெரிய ஹீரோ. எழுதி வச்சுக்கோங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.